கர்த்தருடைய பரிசுத்தமான நல்ல நாமம் மகிமைப்படுவதாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேறு மனுஷன் என்கிற இந்த தொடர் செய்தி நிமித்தம் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு அநேகர் தங்களுடைய வாழ்க்கையில பலவிதமான இழப்புகளை சந்தித்திருக்கிறார்கள். சிலர் தங்களுடைய வீடுகளை, ஆஸ்திகளை, சொத்து சுகங்களை இழந்தவர்கள் உண்டு. தங்களுடைய வேலையையும் வருமானத்தையும் இழந்தவர்கள் உண்டு. பணத்தையும் பொருளையும் இழந்தவர்கள் உண்டு. ஏன், தன்னுடைய வாழ்க்கையில நெருக்கமான உறவுகளை இழந்ததினாலே, சரீரத்துல ஆரோக்கியத்தை இழந்ததினால, தன்னுடைய உயிரை இழந்து போனவர்கள் கூட இன்றைக்கு தேசத்தில் அநேகர் உண்டு. இந்த இழப்புகள் எல்லாம் நமக்கு ஈடுகட்ட முடியாத மிகப்பெரிய வேதனையை உண்டாக்குகிறது. இந்த இழப்புகள் எல்லாமே நமக்கு மிகப்பெரிய துக்கத்தின் பாதையிலே நம்மை நடத்துகிறது. ஆனால் உண்மையாகவே நாம் இழந்தது என்ன? இந்த உலக பிரகாரமான பூமிக்குரிய இழப்புகளே நமக்கு ஈடுகட்ட முடியாத வேதனை என்றால், இதிலும் அதிகமாக இழக்கக்கூடாத ஒன்றை நாம் இழந்திருக்கிறோம். அந்த இழப்பு இன்னும் அதிகமான வேதனை தரக்கூடியது என்பதை அறியாதிருக்கிறதினாலேயே நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை மிகப்பெரிய வீழ்ச்சிக்கு நேராக கடந்து சென்று கொண்டிருக்கிறது. ஆதியாகமத்தின் புஸ்தகம் முதலாவது அதிகாரத்தினுடைய 27வது வசனம் நம்ம எல்லாருக்கும் மிகவும் பரிச்சயமான வசனம். தேவன் தம்முடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார், அவனை தேவ சாயலாகவே சிருஷ்டித்தார், ஆணும் பெண்ணுமாக சிருஷ்டித்தார். தேவன் மனுஷனை உண்டாக்கும் போது அந்த மனுஷனுக்கு தன்னுடைய சாயல், தன்னுடைய ரூபம், தன்னுடைய தன்மை, அவருக்குள் இருந்த அவருடைய மகிமையை மனுஷனுக்கு கொடுத்துதான் மனுஷனை சிருஷ்டித்தார். மனுஷன் உண்டாக்கப்படும் பொழுது தேவனை போலவே உண்டாக்கப்பட்டான், தேவ தன்மையோடு உண்டாக்கப்பட்டான், தெய்வீகத்தோடு கூட உண்டாக்கப்பட்டான். வேதம் சொல்லுகிறது, ஆதாமும் ஏவாளும் அவருடைய மகிமையினால் நிரப்பப்பட்டிருந்ததினால தாங்கள் நிர்வாணிகளாய் இருந்தும் வெட்கப்படாதிருந்தார்கள். அதாவது மகிமையே அவர்களுக்கு வஸ்திரமாக இருந்தது. கிறிஸ்துவினுடைய அல்லது பிதாவினுடைய அதே தன்மையோடு, அதே சுபாவத்தோடு, அதே ஆளுகையோடு, அதே அதிகாரத்தோடு மனுஷன் உண்டாக்கப்பட்டான். ஆனால் எப்பொழுது மனுஷன் பாவம் செய்தானோ, அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமாபுரியருக்கு எழுதும் பொழுது அதனுடைய 3வது அதிகாரத்தின் 23வது வசனத்தில் இப்படி எழுதுகிறார், எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்களானார்கள். அதாவது தேவனுடைய மகிமையை இழந்து விட்டார்கள்.
எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கு ஒருவேளை நீங்கள் பலவிதமான இந்த உலக பிரகாரமான இழப்புகளை நீங்கள் சந்தித்து அந்த இழப்புகளின் நிமித்தமாக மிகுந்த வேதனையோடு கூட உங்கள் வாழ்க்கையை கடத்தி கொண்டிருக்கலாம். நான் சொல்லுகிறேன், அவைகள் எல்லாவற்றை பார்க்கிலும் அதிகமான வலியையும் வேதனையும் தரக்கூடிய மிகப்பெரிய இழப்பு என்னவென்றால், நாம் தேவ தன்மையை இழந்து விட்டோம், தெய்வீகத்தை இழந்து விட்டோம், தேவனுடைய சாயலை இழந்து விட்டோம், அவர் நமக்கு கொடுத்த மகிமையை இழந்து விட்டோம். ரோமர் 8வது அதிகாரத்தினுடைய 29வது வசனத்தை நாம் வாசிப்போமானால், தேவனுடைய குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாயிருப்பதற்கு அவர் நம்மை முன்குறித்திருக்கிறார் என்று வேதத்தில் எழுதியிருக்கிறது. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த ஆண்டுல நாம் இழந்து போன பலவிதமான ஆசீர்வாதங்களை திரும்பவும் அடையும்படிக்கு பிரயாசப்படலாம், அது நல்லதுதான். ஆனால் கர்த்தருடைய ஆவியானவரோடு கூட இணைந்து நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்களும் நானும் அடைய வேண்டிய மிகப்பெரிய பிரயாசம் அந்த தேவத்தன்மை, அந்த தெய்வீகம், கிறிஸ்துவினுடைய சுபாவம், வேறு மனுஷனாக்கப்படுகிற மறுரூபமாக்கப்படுகிற அந்த மகிமையான அனுபவம். இந்த வருடம் முழுவதும் உங்களுடைய ஜெபத்துல நீங்க கேட்க வேண்டிய மிக முக்கியமான காரியம், ஆண்டவரே உம்மை போல என்னை மாற்றும், உம்முடைய சாயலை எனக்கு தார், உம்முடைய சுபாவத்தை எனக்கு தார். இன்றைக்கு இயேசுவை பிரசங்கிக்கிறவர்கள் அநேகர் இருக்கிறார்கள், இயேசுவை வாழ்ந்து காட்டுகிறதற்கு ஆட்கள் இல்லை. இந்த தலைமுறையில், இந்த ஆண்டில் இயேசுவை வாழ்ந்து காட்டுகிறவனாக என்னை மாற்றும், என்னை மறுரூபமாக்கும் என்று ஜெபிப்போமானால் நிச்சயமாகவே வேறு மனுஷன் என்கிற அந்த மகிமையான ஸ்தானத்திற்கு நீங்களும் நானும் திருப்பப்படுவோம். இழந்து போன அந்த மகிமையை திரும்ப பெற்றுக்கொண்டு தேசத்திற்கு ஆசீர்வாதமான காரணிகளாக விளங்க முடியும். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? சர்வ வல்லமையுள்ள பிதாவே, எங்கள் இழப்புகள் எல்லாவற்றிலும் மிகப்பெரிய இழப்பு, நாங்கள் தெய்வீகத்தை இழந்து விட்டோம், தேவத்தன்மையை இழந்து விட்டோம், தேவனுடைய சுபாவத்தை இழந்து விட்டோம். இப்பொழுது உணர்வடைந்தவர்களாய் உம்முடைய பரிசுத்த சன்னிதானத்தில் நிற்கிறோம். எங்களை திரும்பவும் உயிர்ப்பியும். இழந்த அதே மறுரூபத்திற்கு நேராக, மகிமையான அனுபவத்திற்கு நேராக எங்கள் ஒவ்வொருவரையும் திருப்பிக் கொள்ளும். உம்மை வாழ்ந்து காண்பிக்க எங்களுக்கு கிருபை தாரும். நீர் அப்படி செய்கிறதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை அதிகமாய் ஆசீர்வதிப்பாராக. God be with you. Amen.